Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். செவன்ஜி ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் Arivazhagan இயக்கத்தில் ஆதி, லக்ஷ்மி மேனன், ரெடின் கிங்ஸ்லி இவங்கெல்லாம் நடித்து சமீபத்தில் தேட்டரில் ரிலீஸ் ஆன சப்தம்ங்கிற படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதைக்கரு என்னன்னா, Sabdham மூலயமா இசை அமைத்து அந்த இசையால் ஒரு உயிரை வளர்க்கலாம், அதே சப்தத்தை வச்சு ஒரு உயிரை கூட எடுக்கலாம். இதுதாங்க இந்த படத்தினுடைய மெயின் கான்செப்ட். இதுக்கு இவங்க எப்படி திரைக்கதை எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு பழமையான கல்லூரி, அந்த கல்லூரியில் இரண்டு பேர் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளேயே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது நியூஸ் மூலயமா எல்லாருக்கும் பரவி சொசைட்டியில் அந்த காலேஜ் மேலே ஒரு கெட்ட பேர், அங்கே ஏதோ ஒரு ஆவி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்த ஒரு கல்வியாண்டுக்கு இது கெட்ட பேராக அமைஞ்சிடும், ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் நடக்காது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஆவிகள் பற்றி ஆராய்ச்சி பண்ணுற ஒரு பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டரை கூட்டிகிட்டு வந்து நம்ம ஒரு ஸ்டடி பண்ணலாம். அந்த பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டரான ஆதியை வரவழைக்கிறாங்க. அவரும் அந்த காலேஜில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. பண்ணுறப்போ தான் தெரியுது அங்கே நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த கல்லூரியில் இருக்கிற ஒரு பழமையான லைப்ரரி, அந்த லைப்ரரியில் ஒரு ஆவி கிடையாதுங்க, பல ஆவிகள் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ஆவிகள் தான் இந்த கொலைகளுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் காட்டுறாங்க. ஸோ இந்த பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் என்னெல்லாம் கண்டுபிடிச்சாரு, அது கல்லூரிக்கு சாதகமா இல்லை பாதகமா, அதே மாதிரி இது தற்கொலையா கொலையா, எதனால் நடந்தது, உண்மையிலுமே அந்த ஆவியாக இருக்கிறவங்களாம் யார், இதெல்லாம் தாங்க மீதி கதை. இந்த படத்தில் சிம்ரன், லைலா, ராஜீவ் மேனன், எம் எஸ் பாஸ்கர் இவங்கெல்லாமும் நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் எண்டில் தான் வருவாங்க இவங்கெல்லாம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஒரு நார்மலான படம் தான், ஒரு நார்மலான ஸ்க்ரீன் பிளே தான். நீங்கள் யூகிச்சிடலாம் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது, ஒரு சுவாரஸ்யமே இருக்காது இந்த படத்தில். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் ஓரளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்களே தவிர்த்து அப்படியே கதையை ஓட்டமே சேஞ்ச் ஆகிடும் செகண்ட் ஹாஃபில். என்ன இந்த படம் சப்தத்தை வச்சு சில இடத்துல நல்லா பண்ணியிருக்காங்க. இன்டர்வலுக்கு முன்னாடி வர ஒரு ஃபியூ மினிட்ஸ் சீன் வந்து அப்படியே ஸ்க்ரீனே ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு காட்சி, வெறும் சப்தம் மட்டும்தான். அதெல்லாம் ஒரு புது அனுபவத்தை தான் நமக்கு கொடுக்குது, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி அந்த சவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நல்லா டெக்னிக்கலாக பண்ணியிருக்காங்க, ரசிக்கிற மாதிரி இருக்கு. அதே நமக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஓவர் டோஸ் ஆகி எப்படா இதெல்லாம் நிறுத்துவாங்கங்கிற மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி அந்த காரணத்தால் தமனோட மியூசிக் கூட சில இடத்துல எடுபட மாட்டேங்குது, நம்மளால் அதை உணர முடிய மாட்டேங்குது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த கேரக்டர் ஸ்கெட்சு, ஆதி வந்து ஒரு பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர், நல்ல ஒரு பணத்தெல்லாம் செலவு பண்ணி தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாங்கியிருப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு கோவம், ஒரு ஒரு சின்ன விஷயம், அதுக்கு அந்த மிஷினெல்லாம் படார்னு எல்லாத்தையும் தள்ளி விட்ருவாரு. அந்த மிஷினு லேப்டாப்லாம் தள்ளி விட்ருவாரு. ஒரு ஒரு இன்வெஸ்டிகேட்டர், ஒரு சொந்த தொழில் பண்ணுறவர், அதுக்காக ஒரு கோவத்துக்காக அந்த சொந்த உபகரணத்தையும் யாராவது தள்ளி விடுவாங்களா? இதெல்லாம் அவங்க நல்லா எழுதி இருக்கலாம். அதே மாதிரி கிங்ஸ்லியோட காமெடி சில இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவர் தான் ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கார். மற்றபடி ஆதியோட நடிப்புலாம் ஒரு சாதாரண ரகம் தான், ஒரு பெருசாக ஒரு ஆஹா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அதே மாதிரி லக்ஷ்மி மேனனோட கேரக்டர் வந்து ஒன்றுமே புரியல.
அதாவது ஒரு காதலி அப்படின்னா ஒரு இம்மீடியட்டாக அவ காதலிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பா இல்லையா, ஒரு டிஃபென்சிவாக இருப்பா. இதை வந்து அது டிஃபென்சிவாக இருக்காளா இல்லை அவ மேலே ஏதாவது ஒரு பிரச்சனையை இருக்குங்கிறது மாதிரி காட்டணுமா, அவளை குழப்பத்தில் காட்டணுமாங்கிற மாதிரி டைரக்டர் ஒரு ஃபீல் பண்ணியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் சந்திரமுகியில் நயன்தாராவை காட்டுவாங்க, திடீர்னு வாய் இழுத்துட்டு பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திடீர்னு அந்த அந்த மாதிரி பேச மாட்டோம், ஆனால் எதுக்கு எடுத்தாலும் ஹார்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. லக்ஷ்மி மேனோட கேரக்டரே சரியாக எழுதலை. எந்த இடத்துல அவங்க கோவப்படுறாங்க, எதுக்கு கோவப்படுறாங்க, என்ன ப்ராப்ளம் அவங்களுக்குங்கிறது இந்த படத்தில் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி சிம்ரன் அவங்களுடைய நடிப்பு நல்லா பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் சிந்தாங்க, அதாவது அனுபவம் வாய்ந்த நடிகை அப்படிங்கிறது நல்லா காட்டியிருப்பாங்க. ராஜீவ் மேனன் பாவம் இந்த கேரக்டருக்கு எதுக்கு அவர் அப்படிங்கிறது தெரியல. எம்எஸ் பாஸ்கருக்கும் ஒரு பெரிய ஸ்கோப் கிடையாது. ஆனால் ஒரு சீன் நடித்தாலும் அந்த சீன் அவர் நல்லா பண்ணியிருக்காரு, அதை சொல்லியே ஆகணும். அதே மாதிரி லைலா அந்த கேரக்டருக்கு அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சூன்யக்கார கிழவி மாதிரி ஒருத்தவங்களை காட்டுவாங்க. இதெல்லாம் படத்துக்கு எங்கேயுமே ஒரு மைலேஜ் கொடுக்கலைங்க, ஒரு தோய்வு தான் ஏற்படுது. அதே மாதிரி எல்லா கேரக்டருக்கும் அவங்களுடைய செயலுக்கு ஒரு பேக் ஸ்டோரி வேணுங்கிறது அவசியமே கிடையாது. அன்லஸ் அன்டில் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் மட்டும்தான். இவர் வந்து ஆதி வந்து ஒரு பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் இல்லையா, அவர் அந்த துறைக்கு வராரு அப்படின்னா அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு காட்டினா போதும். அதுக்கு அவருக்கு ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக்லாம் வச்சு அதெல்லாம் அந்த படத்தினுடைய மெயின் கான்செப்டுக்கு எந்த அளவுக்கு இடையூறு ஏற்படுத்தணுமோ அந்த மாதிரியான காட்சிகள் இதெல்லாம் தேவையே இல்லாமல் இருக்குது இந்த படத்துக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்ப ஆக ஓகோலாம் கிடையாதுங்க. பார்க்கலாம், ஒரு புதிய முயற்சி, ஒரு சவுண்டால என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஹாலிவுட் மூவி எல்லாம் பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கே ஒரு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ஹாலிவுட்ல இருக்கிற மாதிரி சர்ச்சை காட்டணும், அதே மாதிரி சீதோஷ்ணத்தை காட்டணும், அதே மாதிரி ஒரு லைட்டிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டியன் காலேஜை காட்டுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான காலேஜ், கிட்டத்தட்ட இந்த ஹாரி பாட்டரில் ஒரு காலேஜ் மாதிரி இருக்கும், ஒரு அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. அதே மாதிரி டல் லைட்டிங், ஓகே மலை வாசஸ்தலத்தில் அப்படி தான் இருக்கும், மிஸ்ட்டு கலந்த மாதிரி ஒரு லைட்டிங் தான் இருக்கும். கேமரா ஒர்க்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நம்மளால் அது ஒட்ட முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. அதை நம்ம ஹாலிவுட் படத்துலேயே பார்க்குறோமே, தமிழ் படத்தில் எதுக்கு? தமிழ் படத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணி Sabdham அப்படின்னு வச்சு இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும், உண்மையிலுமே சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பத்து படம் மாதத்துக்கு அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, நாமளும் பார்த்துட்டு தான் இருக்கோம், தமிழ் டப்பிங்லேயே கிடச்சிருது. அதையே இவங்க தமிழையும் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா இதில் புதுசாக என்ன இருக்குது? நீங்கள் என் கார்டு போடுறப்போ என்னென்னலாம் ரிசர்ச் பண்ணி எடுத்தீங்கிறது போடுறீங்க. அதெல்லாம் நம்ம சூழலுக்கு, நம்ம இந்திய ஜாகிரபிக்கு ஏற்ற மாதிரி, அந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி கதையை மாற்றி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உண்மையுமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய கதைகள் இருக்குது, இதை அடாப்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பார்த்து பார்த்து சலிச்சு போன அதே விஷுவல்ஸே இந்த படத்துலையும் இவங்க காட்டுறது ரொம்ப போர் அடிக்குது. ஒரு ஹாரர் மூவினா எப்படி இருக்கணும்னா பார்க்குற ஜனங்க மேலே அந்த பயத்தை அவங்க கடத்தணும் இல்லையா? இந்த படத்துல எங்கேயுமே அது ஒர்க் அவுட்டே இருக்காது. அதே மாதிரி இந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர்ற சில ட்விஸ்ட் இருக்கும். அதெல்லாம் உண்மையுமே ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதை நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மதன் அவர்கள் மனிதனும் மர்மங்களும்ங்கிற புக்கில் நல்லாவே அதை எழுதியிருக்கார். ஒரு ஃபாரினில் நடந்த ஒரு விஷயத்த ஒரு எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஃபாரின் டைப்பில் இருக்கிற மாதிரியே ஒரு படத்தை இங்கே கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. நமக்கு சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஹாலிவுட் தரத்துக்கு எடுங்க, நம்ம ஆட்கள் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது. ஆனால் நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஜியாகிரஃபி, டெமோகிராஃபி மக்களுக்கு ஏற்ற மாதிரி கதை பண்ணி இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அந்த சுவாரஸ்யம் இந்த படத்தில் மிஸ்ஸிங். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.